யாழ்ப்பாணம் குரும்பசிட்டியை பிறப்பிடமாகவும் கொழும்பு வெள்ளவத்தையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மகேஸ்வரி மாணிக்கவாசகர் அவர்கள் 7/5/2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற அருணாசலம் மாணிக்கவாசகர் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற சின்னப்பு அன்னமுத்து தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான மங்களேஸ்வரி, ராஜேஸ்வரி ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்ற குகலோஜன், ரேணுகா, சுரேஷ்குமார், தாரிணி, ரமணிகா ஆகியோரின் அருமை தாயாரும், சுவர்ணராஜா, ரதி, குமாரமூர்த்தி, விமலதாசன் ஆகியோரின் மாமியாரும், நிஷாந்தன், உமாநந்தினி, நிலக்ஷன், சஞ்சீதா, நிமல்சன், சிந்து, தீபிகா, ரகுஷாந்த், ஆரபி ராகவன், வர்ணன், சரண்ஜா ராஜ்குமார், தர்ஷனா, ஷர்மிலன், நிலோஷன் லோரா, நிஹாஷன் ஃபனி ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், சுவர்ணன், சுவர்ணமுகி, ராஜன், ரஷ்மி, காலம் சென்ற ஶ்ரீராம், ஸ்ரீகிருஷ்ணா, ஆரவ், ஆத்ரிஷா, அம்ரிதா, சத்விகா, சதுர்த்திகா, ஷர்மிகா ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். அன்னாரது பூதவுடல் 12/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று கல்கிசை மஹிந்த மரச்சாலையில் முற்பகல் 9 மணி முதல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து நண்பகல் 12 மணியளவில் இறுதிக்கிரியைகள் நடைபெற்று பிற்பகல் 3 மணியளவில் கல்கிசை மயானத்தில் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு பேரன் நிஷாந்தன் 16473852 710, பேரன் நிலக்ஷன் 61403307 557, பேரன் நிமல்சன் 94778475 072.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.